இரவு நேரத்தில் 4 முதல் 5 பேரிச்சம்பழங்களை ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை ஊற்றி ஊற வைத்துவிட்டு காலையில் எழுந்தவுடன் அந்த தண்ணீரோடு பேரிச்சம்பழத்தையும் சாப்பிடுவது நல்லது. இது குடல் இயக்கத்தை மிக சிறப்பாக தூண்டுகிறது. அதேபோல் பேரிச்சம்பழத்தை பாலில் ஊற வைத்து சாப்பிடுவது செரிமானத்திற்கு நல்லது. சிலர் பேரிச்சம்பழம், வாழைப்பழம், பால் இவற்றுடன் சேர்த்து குடிப்பதன் மூலம் குடல் இயக்கம் சீராக இயங்குகிறது. தினமும் 2 பேரிச்சம்பழங்களை நன்றாக மென்று சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் முற்றிலும் குணமாகும். பேரிச்சைப்பழம் மிகவும் இனிப்பு வாய்ந்ததாக இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் அளவோடு மட்டுமே சாப்பிட வேண்டும்.